வணக்கம். அருணாச்சலம் மேல சீனா உரிமை கொண்டாடுறது அது பழைய கதை. ஆனா இப்போ பாகிஸ்தான் முதல் முறையா வெளிப்படையா சீனாவோட குரலை எதிரொலிச்சிருக்கு. பாகிஸ்தானோட இந்த புது ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
அவங்க வெளியுறவு அமைச்சகம் அருணாச்சல பிரதேசத்தை சீனா சொல்ற மாதிரியே ஜாங்னான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாங்னான்ங்கிற வார்த்தைய பாகிஸ்தான் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா பயன்படுத்துறது இதுதான் முதல் தடவை. இதுக்கு முன்னாடி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு அறிக்கை விட்டாங்க. அதுல வந்து சீனாவின் இறையாண்மையை ஆதரிக்கிறோம்னு பொதுவா சொன்னாங்களே தவிர இடத்தை குறிப்பிடல. ஆனா இப்போ பேர் சொல்லியே சொல்றது, அதுவும் ஜாங்னான்னு சொல்றது, அது நேரடியா இந்தியாவோட இறையாண்மைக்கு சவால் விடுற மாதிரி இருக்கு. இது ஒரு பெரிய நகர்வு.
இதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமிங் இருக்குன்னு தோணுது. அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு இந்திய பெண் சீனாவுல கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டாங்க இல்லையா?
ஆமா, அவங்க பாஸ்போர்ட்ல பிறந்த இடம் அருணாச்சல பிரதேசம்னு இருந்ததால நீங்க சீன குடிமகள்னு சொல்லி சீன அதிகாரிகள் பிரச்சனை பண்ணிருக்காங்க.
இது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் சிக்கலை உருவாக்குச்சு.
இந்தியா கடுமையா கண்டனம் தெரிவிச்சது. இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல பதற்றம் அதிகமாகிற நேரத்தை தான் பாகிஸ்தான் தனக்கு சாதகமா பயன்படுத்த பாக்குது. மூலத்தகவல்ல இத ஒரு ஜாம்பி பாலிசின்னு சொல்றாங்க. இந்தியாவுக்கு எப்படியெல்லாம் தொந்தரவு கொடுக்கலாம் அப்படிங்கறது மட்டும்தான். எங்க இந்தியாவுக்கு ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டாலும் அங்க போய் இந்தியாவின் எதிரி கூட நின்னுக்கிறது. இது சீனா பாகிஸ்தான் நட்பை பலப்படுத்துற மாதிரி வெளியில தெரிஞ்சாலும் இதோட ஆணிவேர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு தான். காஷ்மீரை தாண்டி இப்போ அருணாச்சலத்திலையும் நாங்க உங்களுக்கு அழுத்தம் கொடுப்போம்னு காட்டுற ஒரு முயற்சி இது.
சீனா இப்ப பாகிஸ்தான், இதுல இல்லாம மூணாவதா ஒரு தரப்பும் அருணாச்சலத்துக்கு உரிமை கொண்டாடுதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், அது வந்து தைவான். நம்ம தைவானை ஒரு சின்ன தீவு நாடா, சீனாவின் அழுத்தத்துக்கு உள்ளாகிற ஒரு ஜனநாயக நாடா பாக்குறோம். ஆனா அவங்க அரசாங்கம், அதாவது ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா, அதிகாரப்பூர்வமா இன்னும் ஒரு பழைய வரைபடத்தை தான் பின்பற்றுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருந்த கிரேட்டர் சைனா வரைபடம் அது.
அந்த வரைபடத்தை மூலத்தரவல்ல முற்றிலும் பைத்தியக்காரத்தனமானதுன்னு சொல்றாங்க.
ஏன்னா அது வெறும் அருணாச்சல பிரதேசத்தை மட்டும் உரிமை கொண்டாடல.
பூட்டான், மியான்மர், தஜிகிஸ்தான், ஏன் மங்கோலியா நாடு முழுசியுமே தங்களுக்கு சொந்தன்னு காட்டுது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெடிட் மாதிரி சமூக வலைதளங்கள்ல பல தைவான் மக்கள் இது ஒரு காலாவதியான வரைபடம், இதை நாங்க பெருசா எடுத்துக்கலன்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட இருந்து இந்த உரிமை குரல் ஆக்ரோஷமா வரல. ஆனா தனிப்பட்ட மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறது வேற, ஒரு அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ நிலைப்பாடுங்கிறது வேற இல்லையா?
ஆமா.
பிரச்சனை என்னன்னா தைவான் அரசாங்கம் இந்த வரைபடத்தை இன்னும் அதிகாரப்பூர்வமா கைவிடல. அது அவங்க பதிவுகள்ல இன்னும் இருக்கு.
ஒரு பக்கம் இந்தியா ஒரே சீனா கொள்கையை மீறி தைவானோட உறவை மேம்படுத்த முயற்சி பண்ணுது.
ஆமா.
ஆனா அதே தைவான் நம்ம அருணாச்சல பிரதேசத்தை அவங்களோடதுன்னு சொல்ற ஒரு வரைபடத்தை வச்சிருந்தா நம்ம உறவு எப்படி முழுமையா வலுப்படும்?
இப்போதைக்கு தைவான் இந்த உரிமையை ஜோரா கேட்காததால இது ஒரு பெரிய பிரச்சனையா தெரியல.
ஆனா இது ஒரு டார்மெண்ட் இஷ்யூ, அதாவது உறங்கிடுக்கு உறங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை.
கரெக்ட். நாளைக்கு ஏதாவது அரசியல் சூழல் மாறும்போதோ சீனா இந்த விஷயத்தை நமக்கு எதிராக பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. நீங்க ஆதரிக்கிற தைவானே உங்க இடத்த உரிமை கொண்டாடுது பாருங்கன்னு சொல்லலாம்.
அப்போ இந்தியா தைவானோட பழகும்போது இத மனசுல வச்சுக்கிட்டு தான் ரொம்ப கவனமா நகர வேண்டியிருக்கு. அப்ப அதிகாரப்பூர்வமா பார்த்தா சீனா, தைவான், இப்ப பாகிஸ்தான் மூணு பேர் நம்ம அருணாச்சல பிரதேசத்தை உரிமை கொண்டாடுறாங்க. இந்த சூழல்ல இந்தியா என்ன செய்யணும்? நம்மளோட பதில் எப்படி இருக்கணும்?
பிஓகேவை மீட்கணுங்கிறதா நம்மளோட முக்கிய இலக்கா இருந்திருக்கு.
ஆனா பாகிஸ்தான் அவங்க உரிமை குரலை விரிவாக்குறாங்களே, இம்ரான்கான் காலத்துல குஜராத்ல இருக்கிற ஜூனாகத கூட அவங்க மேப்ல சேர்த்தாங்களே.
கரெக்ட். அதனால தான் இப்போ ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்தியா தன்னோட தற்காப்பு நிலையிலிருந்து மாறி ஒரு தாக்குதல் வியூகத்துக்கு போகணுமான்னு. முதல்ல பலூச்சிஸ்தான் சுதந்திர போராட்டத்துக்கு வெளிப்படையா ஆதரவு தெரிவிக்கிறது.
அது பாகிஸ்தானுக்கு உள்நாட்டிலேயே பெரிய நெருக்கடியை உருவாக்குமே. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் கூட அது வழியாதானே போகுது.
ஆமா, அதனால இது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறும். ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்தியா இன்னொரு நாட்டு உள் விவகாரத்துல தலையிடுதுன்னு சர்வதேச அளவுல பேர் கெட்டு போகுமே, அதுதான்.
வேற என்ன பரிந்துரை இருக்கு?
ரெண்டாவது, சிந்து மாகாணத்தின் சில பகுதிகளை இந்தியா உரிமை கோருவது. வரலாற்று ரீதியா, கலாச்சார ரீதியா சிந்து பகுதிக்கும் இந்தியாவுக்கும் இருந்த தொடர்பு அடிப்படையா வச்சு இதை செய்யலாம்ங்கிறது ஒரு வாதம்.
மூணாவதா டியூரண்ட் லைன் பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு.
டியூராண்ட் லைனுங்கிறது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லைக்கோடு. ஆனா ஆப்கானிஸ்தான் அதை ஏத்துக்கிட்டதே இல்ல. இந்த பிரச்சனையில இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தா அது பாகிஸ்தானை சர்வதேச அரங்கல்ல ரொம்பவே சங்கடப்படுத்தும். அவங்களோட மேற்கெல்லையில ஒரு புது பதற்றத்தை உருவாக்கும்.
இதுல இருந்து பார்க்கும்போது ரெண்டு நாடுகளோட அணுகுமுறையில ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது.
எப்படி சொல்றீங்க?
இந்தியா பேசும்போது ஒரு நாகரீகமான முறையில பகிரப்பட்ட வரலாறு, கலாச்சாரம்னு ஒரு தத்துவவாதமான நிலையை எடுக்குது. ஆனா பாகிஸ்தானோட அணுகுமுறை நேரடியா மோதல் போக்குல இருக்கு. இது ஒரு மாதிரி நம்ம தத்துவ வகுப்பு எடுக்கும்போது அவங்க சண்டைக்கு வர மாதிரி இல்லையா?
இதுதான் இந்தியாவுக்கு முன்னால இருக்கிற முக்கியமான புதிர்.
நாம ஒரு பொறுப்பான பெரிய சக்தியா இப்படியே இருக்கணுமா, இல்ல பாகிஸ்தானுக்கு புரியுற மொழியில பதிலுக்கு பதிலுங்கிற ஆக்ரோஷமான வியூகத்தை கையாளணுமா?